வீரமாத்தி அம்மன் திருமால் மாலை கோவில் பெரிய கும்பிடு விழா விமர்சையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா நாகம்பட்டி ஊராட்சியில் உள்ள சேனன் கோட்டையில் எழுந்தருளி வரும் ஸ்ரீ வீரமாத்தி அம்மன் ஸ்ரீ திருமால் மாலை கோவில் பெரிய கும்பிடு விழா கடந்த 3 நாட்களாக நடந்து வந்தது. இந்த கோவில் பரிசிவார் குலப்பெண்களுக்கு சொந்தமான குலதெய்வ கோவில் ஆகும். இக்கோவில் கடந்த 9 வருடங்களுக்கு பிறகு இப்பொழுது நடைபெறுகிறது. இந்த கோவிலுக்கு ஈரோடு, கோவை, தேனி, மதுரை, பொள்ளாச்சி ஆகிய பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்திருந்து கோவிலில் 2 நாட்களாக தங்கி வழிபாடு செய்து வருகின்றனர். விழாவின் தொடக்க நாளில் மத்தினிப்பட்டி ஸ்ரீ கந்தன் குழுவினர் சார்பாக கும்மியாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பசிரிவார் குலத்தில் பிறந்தவர்கள் வாழ்நாள் நேர்த்திக்கடனாக பெண்கள் போனம் சுமத்தல், நிலுவை கூடை எடுத்தல், தங்கள் வீட்டில் பிறந்த குழந்தைகளுக்கு ஈத்து காணிக்கை இடுதல், இறந்த முன்னோர்களுக்கு பொம்மை பிடித்தல் உள்ளிட்ட நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றினர். மேலும் புகுந்த வீட்டு பெண்களும் பிறந்த வீட்டு பெண்களும் தங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் தங்கள் குடும்பத்தினர் அனைவரும் நலமுடன் வாழ குலதெய்வத்தை வேண்டி கும்பிடு வாங்குதல் என்னும் நிகழ்ச்சி நடைபெறுவது இக்கோவிலின் சிறப்பம்சமாகும். விழாவின் இறுதியாக குல வழிபாடுபடி மாடு விடுதல் நிகழ்ச்சியுடன் நிறைவுற்றது. விழாவிற்கு வருகை தந்த பக்தர்களுக்கு குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி மற்றும் தங்கும் வசதிகள், அன்னதானம் வழங்குதல் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் கோவில் தலைவர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் ராஜேந்திரன், கிருஷ்ணசாமி, பழனிவேல், ஐயப்பன், சுப்பிரமணி, முத்துநாகன் ஆகிய முக்கிய நிர்வாகிகள் சிறப்பான முறையில் பக்தர்களுக்கு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
குமிஞ்சு குமிஞ்சு கும்பிடுங்க, குமிஞ்சு கும்பிடுங்க, நல்லா கீழே விழுந்து கும்பிடுங்க. முடிஞ்சவங்க, முடியாதவங்க வேணாம்.
அம்மா அப்படியே எந்திரிங்கம்மா.
அப்படியே எந்திரிங்க.
மூணு அம்மா.
மூணு தடக்க.
மூணு தடக்க. மிச்சம் முக்கட்டா.
மறுபடியும் இன்னொரு தடக்க.
எந்திரிங்கம்மா. அம்மா மிச்சம் முக்கட்டம்மா.
மறுபடியும் இன்னொரு தடக்க.